பிரதமர் மோடி நாளை மூன்றாவது முறையாக பதவியேற்க உள்ளதையொட்டி டெல்லியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலில் தனிப்பெரும் கட்சியாக வெற்றி பெற்ற பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளுடன் சேர்ந்து ஆட்சி அமைக்கிறது. முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேருவுக்கு பிறகு மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி நாளை பதவியேற்க உள்ளார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெறும் கோலாகல விழாவில் நாளை இரவு 7:15 மணிக்கு பிரதமர் மோடி பதவியேற்கிறார். விழாவில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தலைவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டப்பேரவை உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர். விழாவில் பங்கேற்குமாறு தெற்காசிய நாடுகளின் தலைவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி இலங்கை, வங்கதேசம், மொரீஷியஸ், பூட்டான், நேபாளம் உள்ளிட்ட நாடுகளின் தலைவர்கள் விழாவில் பங்கேற்கின்றனர். அவர்கள் தங்கியிருக்கும் விடுதிகள் அனைத்தும் பாதுகாப்பு வளையத்துக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளன. தங்கும் விடுதிகளிலிருந்து குடியரசுத் தலைவர் மாளிகைக்கு தலைவர்கள் வருவதற்கு வசதியாக சிறப்பு பாதுகாப்பு வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. டெல்லி காவல்துறை, ஆயுதப்படையினர், நாடாளுமன்ற பாதுகாப்பு குழுவினர் உட்பட பல அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. டெல்லியின் பல பகுதிகளில் இருந்து மத்திய டெல்லி செல்லும் பாதைகளை பயன்படுத்த பொதுமக்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. வான்கலன்கள் பறக்க தடை, எல்லைகளில் தீவிர கண்காணிப்பு, போக்குவரத்து மாற்றம் என பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அதே நேரம் அமைச்சரவையில் இடம் ஒதுக்குவது தொடர்பாக பாஜக மேலிட தலைவர்கள் தொடர்ந்து ஆலோசனை நடத்தி வருகின்றனர்.